புதுச்சேரி காவல்துறை உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர் பணி நியமனத்திற்கான மைதான தேர்வு நடத்த தேர்வு செய்த தொழில்நுட்ப ஒப்பந்ததாரர்கள் தகுதியற்றவர்கள் என்று அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் சர்வாதிகார போக்கை கையாள்வது கண்டனத்திற்குரியது என்று தேசிய மக்கள் முன்னணி தலைவர் சாமிநாதன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி மாநிலத்தில் சமீபத்தில் நடந்து முடிந்த உதவி ஆய்வாளர் பணிக்கான மைதான தேர்வு பல்வேறு குளறுபடிகள் நடந்ததாக தேர்வாளர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். மேலும் தொழில்நுட்ப தேர்வுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட தேர்வுக்குழு பல்வேறு மாநிலங்களில் முறைகேடு செய்துள்ள ஆதாரங்கள் வெளியில் வந்தும் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளிக்கப்பட்டும் இது தொடர்பாக எந்த ஒரு விசாரணையும் நடத்தாமல் மோசடி புகார் உள்ள டைமிங் டெக்னாலஜி நிறுவனத்தால் மைதானத்தில் தேர்வு செய்யப்பட்டதை உறுதி செய்து ஏற்று தற்போது எழுத்துத் தேர்வுக்கான தேதியை அறிவித்திருப்பது கண்டனத்திற்குரியது என்று தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் காவலர் தேர்வில் செய்த முறைகேடு மற்றும் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் நடந்த தீயணைப்புத்துறை தேர்விலும் இந்த நிறுவனம் முறைகேடு செய்துள்ளதாக அம்மாநில அரசு வழக்கு பதிவு செய்துள்ளது என்று தெரிவித்த சாமிநாதன், அதை பற்றி சிறிதளவும் சிந்திக்காமல் காவல்துறை எழுத்துத் தேர்வுக்கு பரிந்துரை செய்திருப்பது புதுச்சேரி அரசின் சர்வாதிகார போக்கை வெளிக்காட்டுகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் இது தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் மத்திய தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடுத்துள்ள நிலையில் ஏற்கனவே ஊர்காவல் படைத்தேர்வில் குழப்பம் ஏற்படுத்தியது போலவே அரசின் அவசர செயலால் உதவி ஆய்வாளர் பணி நியமனத்திலும் பாதிப்பு ஏற்படும் என அரசை எச்சரிக்கை செய்கிறோம். எனவே புதுச்சேரி அரசு தனது சர்வாதிகார போக்கை கைவிட்டு தேர்வில் நடந்த முறைகேடு தொடர்பாக உரிய விசாரணையை அமைத்து விண்ணப்பதாரர்கள் அனைவரையும் தேர்வு எழுத அனுமதித்து எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கும் குழப்பங்களுக்கு முன்கூட்டியே தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அதெல்லாம் வச்சுங்க, நாங்க தேர்வு தான் நடத்துவோம் அப்படின்ற செ- செஞ்சதுன்னா ஊர்காவல் படை தேர்வுல இன்னைய நாள் வரைக்கும் நூத்தி எட்டு பேர் தேர்வாகியும் வந்து உள்ள ரிவைஸ் லிஸ்ட்ல வரவங்களும் உள்ள வர முடியாம அறுபத்தி எட்டு பேர் வந்து ஒன்பது மாதம் பணி பணி செய்து இன்னைக்கு வீதியில நின்னுக்கிறாங்களே, அது அது போன்ற நிலை, அந்த அவல நிலை உதவி ஆய்வாளர் பணி நியமனத்திலும் காவலர் தேர்விலும் நடக்கும் என அரசு எச்சரிக்கை செய்கிறோம். ஏன்னா மத்திய தீர்ப்பாயத்துல கிட்டத்தட்ட நூறு நூறு பேர் சேர்ந்து இந்த போலி மோசடி நிர்வாகத்துக்கு எதிராக வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு நீதிக்கு நேர்மையான வழக்கு. இப்படிப்பட்ட போலி மோசடி நிர்வாகங்களை வைத்து தேர்வு நடத்துவது என்பது தவறு. எனவே அரசை வந்து நாங்க எச்சரிக்கை செய்யறோம். ஆஹ் நாங்க வந்து யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் எது சொன்னாலும் அது அரசியல் ரீதியா சொல்றோன்ற மாதிரியான பார்வை பார்க்காம இது இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு சார்ந்த பிரச்சனை. இதற்கு பல நாட்களாக கனவு கண்ட இளைஞர்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுகு இருக்கக்கூடிய நிலையில அவங்களை வைக்காம ஒரு ஆய்வு செய்து விண்ணப்பித்த அனைவருக்கும் எழுத்து தேர்வு நடத்தி அதற்கு பிறகு மைதான தேர்வு நடத்தணுன்றத எங்களோட கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
திரும்பவும் நடத்தினாதான் தேசிய மக்கள் முன்னணி சார்பா என்ன செய்யும்?
இல்ல, ஏற்கனவே சட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய ஆஹ் எங்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் இன்னைக்கு சட்ட போராட்டம் நடக்குது. இதற்கு முன்னாடி ஊர்காவல் படை தேர்வுல இதே மோசடி நடந்ததுன்னு நாங்க சொல்லும் போது அதை வந்து அரசாங்கம் வந்து செவிமடிச்சே கேட்கல. எட்டு நீதியரசர்கள் இந்த தேர்வுல முறைகேடு நடந்திருக்குதுன்றத உறுதிப்படுத்தி ரிவைஸ் பட்டியல் போட்டீங்க. இன்னைக்கு அந்த அரசாங்கத்தை நம்பி வேலை செஞ்ச அறுபத்தி எட்டு பிள்ளைங்க வீதியில நிக்கிறாங்க. அவங்க கிட்ட வந்து மாணவர் கூட்டமைப்பு சாமிநாதன் போட்ட கேஸாலதான் பாதிப்பு அப்படின்ற கருத்தை வந்து இவங்க பதிவு பண்ணுகிறாங்க. இது முற்றிலும் தவறானது. அரசாங்கம் செய்யும் தவறை சுட்டி காட்டும் போது அது திருத்தினா இது மாதிரி பிரச்சனை இருக்காது. அதனால உதவி ஆய்வாளர் பணி நியமனத்துல அந்த தப்பை செய்யாதீங்கன்னு சொல்றேன். மேலும் வந்து விஜிலன்ஸ்ல வந்து இது சம்பந்தமாக எங்களுடைய செயலாளர் வந்து துணைத் தலைவர் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்கிறாரு. விஜிலன்ஸ்ல வந்து ஒரு புகார் கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட பல்வேறு மாணவர்கள் இன்னைக்கு தேர்வாளர்கள் இன்னைக்கு வந்து புகார் கொடுக்கறதுக்கு வலியுறுத்தி இருக்கிறோம். பல்வேறு பேர் வலி இன்னைக்கு புகார் கொடுப்பாங்க. ஆஹ் மீறியும் வந்து அரசாங்கம் இதை செய்யுனாக்கா அரசாங்கம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீதி நீதியின் முன்பாக தோத்து போவோம். ஆஹ் தவறு தவறு செய்தவர்களுக்கு இந்த அரசாங்கம் துணை போகக்கூடாது. சட்ட போராட்டம் நடத்தி அரசு செய்யற தவறை அம்பலப்படுத்துவோம் என்ற எச்சரிக்கையை தெரிவிச்சுக்கிறோம்.